Salem Dalmia board உடைந்தபாளையத்தில் இருக்கும் அதர்வன பிரத்யங்கிரா ஆலயத்தில் அருள்வாக்கு கூறப்படுகிறது. பகுதி 1. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
கண்ணன் அல்ல எம்மம்மா.
வரங்கொடப்பா வாழொருவி கை கொடுப்பா வரங்கொடப்பா வைசொல்லாபத்தினி மண்ணிருக்க மணி பிரம மாயனோட அருளார் சிவபரம சிவனோட அருளார் மேலிருந்து சொல்ல நாயகியே மாய குரத்தியேடு சரியானவாள் குரத்தியப்பா ராம நகையாளே கூப்பிட்டு அழைக்கும் போது ஆயால மிருத்தியங்க ஆறா வேலையிலா கொண்டுட்டவர் அழைக்கும் போது இப்படி வரணக்கா அவன் மூடி வந்த
ரகுராமா மண்ணுரஞ்சி நாமமிட்டா மழை பொழுது ஆகுதப்பா. ரகுராமா அவனுக்கு மண்ணுரஞ்சி நாமமிட்டா மழை பொழுது ஆகுதப்பா. கோவிந்தா கோபாலா உடை கண்டு அழைக்கும் போது இந்த தங்கையோட பூஜைக்கு இந்த கோபாலனாகப்பட்டவன் அந்த ஆளாங்குழலூர் அடிமலைக்கு மாடோட்டி இந்த புல்லாங்குழலூர் பொன்மலைக்கு மாடோட்டி மாயவருமா எப்படி வரானா அந்த வட்டமான வட்டமான
ஓங்கார உலகமாதா ஓங்காளி உலகமாதா வருமனை செவனதுமே அம்மைகள் பேசிய வானங்கள் செய்தவன் வேலையில எங்கேயோ ஞாபகம் எவ்வளவு சிந்தனையும் மனமரத்தை ஓட்டிட்டு போபவன் லிங்கம் அத்தையர் ஏகலிங்கம் ஏகலிங்கம் போதா அழைக்கவாறு கொஞ்சம் அழகசனமாக கொஞ்சம் அழைக்கவாறு அரணக்கா அவன் கொக்கரித்த நாராயண கோபிட்டு அழைக்கவாறு வேலையிலா வேலையிலா மணக்கதென்ன தாங்காதவளே, அம்மா மணக்கதென்ன தாங்காதவளே. ஆகாது ஆகாது இந்த கடுங்கோமாகாது, உனக்கு தாங்காத தாங்காது இந்த பூலோகம் தாங்காது. போது அடையாளப்பட்டவன் குலம் தெரியாது, கோடி இருக்கு தெரியாது, கோடி இருக்கு. அடையாளப்பட்டவன் விருந்தவா உலக ஆண்டவளே அடி சரணம் அம்மா.
மடியில வச்சுட்டு போன ஆமாவா இல்லையா? உன்னோட மனக்குறைய என் மடியில வச்சுட்டு போன. அது போல இன்னைக்கு உங்க கையால நான் அன்னதானம் வாங்கி உண்றேன். என் மக்களும் பத்தும் பசியா இருக்கு. இந்த இடத்துல பத்தும் எப்படி பசியா இருக்கோ அது போல உன்னோட இடத்துல நான் வந்து விளையாட போறேன். உனக்கு முன்ன நானே இருந்து அந்த அதர்வன தேவியா அந்த எல்லையில வந்து பூஜை வாங்க போறேன். சரியா? அந்த பூஜை நேரம் உன் ஆலயத்துல எனக்குன்னு முன்னால வாசப்படியில ஒரு இடம் புள்ளி போட்டு ஒரு மஞ்சளும் குங்குமமும் போட்டு ஒரு பூவை போட்டு அந்த இடத்துல எனக்கு பூஜை பண்ணி அப்புறம் அம்மாளுக்கு பூஜை பண்ணு. சரியா? உன் வாசப்படி முன்புறம் மஞ்சளும் குங்குமம் ஏழு எடுத்து படிச்சு ஏன் எடியூர் இந்த வாக்குக்கு இதோட 3 வாக்கோட முடிக்கலான்னு இருக்கேன். சரியா?